அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் துலா ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாங்க. அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆன பிறகு உங்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்க போறாரு, என்ன மாதிரி சாதகமான விஷயங்களை செய்ய போறாரு, என்ன மாதிரி நன்மையான விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்றேன். அதை தொடர்ந்து சனி பகவான் உங்களுக்கு ராஜயோகர், தொழில்காரகன், கர்மகாரகன், தொழில்காரகனே உங்களுக்கு வந்து ராஜயோகர். பேசிக்கா இந்த துலா ராசியில இருக்கிறவங்க நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. வெளிநாட்டிலையும் சரி உள்நாட்டிலையும் சரி நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, பிஸ்னஸ் ஃபேமிலியில பிறந்திருப்பாங்க, அப்பா அம்மா பிஸ்னஸ் பண்ணின்னு இருப்பாங்க. பேசிக்காவே துலா ராசிக்கு அந்த பிஸ்னஸ் மைண்டுன்றது இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானத்தை வர வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒருவேளை நீங்க வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் வேற சில வழிகள்ல இருந்து உங்களுக்கு பணத்தை வரக்கூடிய அமைப்புலாம் நீங்க பண்ணுவீங்க. அப்பேற்பட்ட துலா ராசி அன்பர்களுக்கு 2026 சனியோடைய பொசிஷன் எப்படி இருக்குன்றதையும் பார்க்க போறோம். எப்படி சாதகமா இருக்கா பாதகமா இருக்குதா எல்லாத்தையும் அந்த பதிவுல பார்த்துடலாம். சரிங்களா? ஜூலை மாசம் 13ஆம் தேதி சனி பகவான் வக்ரமானார். இப்போ இந்த மாசம் நவம்பர் மாசம் 28ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆக போறார். பேசிக்கா துலா ராசிக்கு சனி பகவான் ராஜயோகர். அவர் வக்ரம் ஆவறது நல்லதான்னு கேட்டா கிடையாது, நல்லது கிடையாது. பேசிக்கான நீங்க இந்த மாதிரி ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டீங்கன்னா இதுதான் ஆன்சர். ஆனால் சனி பகவான் உங்களுக்கு ராஜயோகராக இருந்தாலும் அவர் சில மறைவு ஸ்தானத்துல இல்ல பாதக ஸ்தானத்துல இல்ல கெட்ட இடத்துல உட்கார்ந்து இருக்கும் போது, அவர் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல வக்ரமா இருக்கும் போது சில பேருக்கு அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த வக்ர காலகட்டம் மிகப்பெரிய யோகத்தை செய்யும். அளவுக்கு மீறிய தனவரவு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பிரயாணங்கள், திடீர்னு வேலை கிடைக்கிறது, திடீர்னு பெரிய வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அதே மாதிரி உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல சனி பகவான் நேர்வலு அலைந்து இருக்கும் போது வக்ரமாவது நல்லது கிடையாது. கடந்த 4.5 மாசத்துல நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இது வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சும் கோச்சார நிலைமையை வச்சும் அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு பலன் ஏற்படும். ஒரே மாதிரி பலன் வக்ரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்படாது. ஆனால் சனி பகவானுடைய வக்ரம் மிகவும் முக்கியம் வாய்ந்தது. ஏனென்றால் ஒரு பெரிய மாற்றத்தை அந்த காலகட்டத்துல எல்லா ராசியும் சந்திக்கும். அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தோடைய பொசிஷனை வச்சு. ஏன்னா சனி பகவானும் குரு பகவானும் நிறைய ஆட்டி படைக்கக்கூடிய கிரகங்கள், அதாவது உங்களுடைய தசாபுக்தியை சில ஷேக் பண்ணக்கூடிய சில கிரகங்கள். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களுக்கு மிகப்பெரிய, சில பேருக்கு நீங்க மிகப்பெரிய நன்மைகளும் சில பேருக்கு சில பிரச்சனைகள் கூட மாட்டியிருப்பீங்க. சில பேர் சில வம்பு வழக்குகளுக்கு கூட மாட்டியிருப்பீங்க. இப்போ பாருங்க, ஒரு 4.5 மாசமா உலக பொருளாதாரம், இந்த GST, அப்புறம் இந்த அமெரிக்கா வந்து டேக்ஸ் போடுறது, நிறைய சம்பவங்கள் ஆச்சு பாருங்க. இதே இந்த ஜனவரியில இருந்து ஜூலை வரைக்கும் அந்த மாதிரி ஆகல பாருங்க.
ஆனா இப்ப நவம்பர் மாசம் 28ஆம் தேதிக்கு மேல திருப்பி எல்லாமே உலகம் நார்மல் கண்டிஷனுக்கு வந்துடும். ஏன்னா சனி பகவான் தொழில்காரகன். அந்த தொழில்காரகன் வக்ரம் ஆகும் போது அனைவருடைய தொழில் பாதிக்கப்படும். அதான் கோயம்புத்தூர், திருப்பூர் இவங்களுக்கெல்லாம் இந்த டாக்ஸ், அமெரிக்கா டாக்ஸ் போட்டவொடனே நிறைய பேருக்கு தொழில் பாதிக்கப்பட்டது பாருங்க. நிறைய பேருக்கு துளாராசி அன்பர்கள் தொழிலில் இருப்பாங்க. Most of the people business knowledge இருக்கும், இல்லை வேற வேலை செஞ்சுக்கிட்டே வேற சில தொழிலில் ஈடுபட்டிருப்பாங்க. இந்த துளாராசி அன்பர்கள் சனி பகவான் உங்களுடைய ராஜயோகர் தொழில்காரகன் வக்ரமாகும் போது நிறைய சஃபர் ஆயிருப்பீங்க. சரிங்களா? இப்போ அவர் நேர்வலுவுக்கு வரார். உங்க ராசிக்கு அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதான்னு கேட்டா நல்லது. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்யும். இப்போ 2026 வேற எலெக்ஷன் வேற வரப்போகுது. இந்த துளாராசி அன்பர்கள் பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்க, பெரிய வெற்றிகளை பெறுவீங்க, பெரிய பணத்தை சம்பாதிப்பீங்க, பெரிய இந்த எலெக்ஷனால மிகப்பெரிய ஆதாயத்தை சம்பாதிப்பீங்க. சனி பகவான் அரசியல் கிரகம் 6ல இருக்கிறார். சனியை வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு நிறைய. இதுக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கள்ல நிறைய பேருக்கு 6ஆம் இடத்துல சனி இருக்கும். ரைட்டுங்களா? ஸோ நல்ல தனவரவு இருக்கு. வம்பு வழக்குல இருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி தொழில் பண்றவங்களும் சரி, அரசியல்ல இருக்கிறவங்களுக்கும் சில கேசஸ் எல்லாம் இருக்கும், வம்பு வழக்கெல்லாம் இருக்கும். அதுல இருந்தெல்லாம் வெளியே வரக்கூடிய அமைப்பு. சில பேர் மெடிக்கல் சம்பந்தமான கேஸ்ல மாட்டியிருப்பீங்க. மெடிக்கல் சம்பந்தமான சில இதெல்லாம் இருக்கும், அதுல மாட்டியிருப்பீங்க. அதுல இருந்தெல்லாம் வெளில வரக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய வெற்றி கிடைக்குங்க, நிறைய வெற்றி கிடைக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பகைவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு. அதனால தான் எலெக்ஷன் விஷயத்த சொன்னேன். இந்த எலெக்ஷன் டைம்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது ஏற்படும். உங்களுடைய ராஜயோகர் 6ல இருக்கிறதால நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி நீங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு 50,000 சேலரி வாங்கின்னு இருந்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு 65,000 இன்க்ரிமெண்ட் கிடைக்கிற மாதிரி ஒரு வேலை, புது வேலை, இல்லை ஒரு 70,000 சம்பளத்துக்கு ஒரு வேலை கிடைச்சா போயிடலான்னு நினைச்சுன்னு இருக்கும்போது 2026 அப்படியே டபுள் மடங்கா 50,000 சம்பாரிச்சுன்னு இருக்கிறவங்க திடீர்னு 1 லட்சம் அளவுக்கு சம்பளம் அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது ஆஃபர் வரும், வேலை வரும், இன்க்ரிமெண்ட் வரும். உங்களுடைய ராஜயோகர் 6ஆம் இடம், 6ஆம் இடம் என்பது வேலையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஸோ அந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் வரதால வேலையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார். ஆனா வேலையில நிம்மதியை கொடுப்பாரான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அதே மாதிரி அரசியல்ல இருக்கிறவங்களுக்கும் பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கும் நிம்மதியா சம்பாதிப்பனான்னு கேட்டா கிடையாது. நல்லா அலைச்சல் இருக்கும். 2026 நல்லா ஓடினே இருப்பீங்க. அதாவது சில விஷயங்கள் நெகட்டிவா போற மாதிரி இருக்கும், லாஸ் ஆகிற மாதிரி இருக்கும், ஆனா லாபத்தை சம்பாதிச்சிருவீங்க. தோல்வி அடைகிற மாதிரியே இருக்கும். எலெக்ஷன் டைம்லலாம் நிறைய பேர் இந்த வேலை செய்வாங்க. எலெக்ஷன் விஷயத்துல தோல்வி அடைகிற மாதிரியே இருக்கும், ஃபைனலாக அதில் வெற்றி பண்ணிடுவீங்க. ரைட்டுங்களா? அதே மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களும் நிறைய ஒரு அலைச்சலாக இருக்கிற மாதிரியே இருக்கும், பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா 2026 எண்டில் பார்க்கும்போது பரவாயில்லப்பா 2026 சம்பாரிச்சிருக்கோன்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பொறுப்புகள் கூடும், வேற சில தொழில்களை தொடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கள்ள பணம், இந்த பினாமி, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் ஹேண்டில் பண்ணுறது, ஸோ ஒரு சில பேர் ஏதாச்சும் பணம் கொடுத்து வச்சா அதை வந்து மெயின்டைன் பண்ணுறது, இந்த மாதிரி பணம் சம்பந்தமான சில டீலிங்ஸ், அதாவது உங்களுடைய பணமாக இருக்காது, வேற ஒருவருடைய பணமாக இருக்கும். அதை நீங்கள் டீல் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். யாராச்சும் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்து வச்சிருப்பாங்க. பேசிக்காக தொழில் அமைப்பு நல்லா இருக்கு, பதவி உயர்வு இருக்கு. சரிங்களா? ஓகே. இந்த சனி பகவான் 6ல இருக்கிறதால உங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலையெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும், பட் ஆனால் சோம்பேறித்தனம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், தாமதம் ஏற்படும். எல்லாத்துலேயுமே நான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன், அதாவது எல்லாத்துலேயுமே ஒரு பிரச்சனையா இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை கிடைக்கும்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது, ஒரு கன்ஃபர்மேஷனே இருக்காது. ஆனால் திடீர்னு வேலை கிடைச்சிரும். தொழிலில் அலைச்சலாவே இருக்காது, அலைச்சலாவே இருக்கும், தோல்வி அடைகிற மாதிரியே இருக்கும். ஆனால் திடீர்னு நல்லா பணம் சம்பாரிச்சிருவீங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு தாமதம் ஏற்படும். ஏதோ ஒரு லைசன்ஸ் வாங்க போறீங்க, ஏதாவது ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு அப்ரூவல் வாங்க போறீங்க, பட்டா வாங்க போறீங்கன்னா அது கிடைக்காதுன்னே நீங்க முடிவு பண்ணிட்டு டைம்ல அது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ திடீர்னு தாமதமாகும், ஆனா திடீர்னு கிடைச்சிரும். சரிங்களா? அடுத்த வருஷம் எல்லாமே கொஞ்சம் ஹெல்த்ல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஹெல்த்ல கொஞ்சம் சுறுசுறுப்பு இருக்காது, கொஞ்சம் சில பிரச்சனைகள் வந்து வந்து போகும். வயிறு சம்பந்தமான விஷயத்துல சில பிரச்சனைகள் இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும். இன்னொன்று, எதிர்பார்க்காத பயணங்கள் இருக்கும். எதிர்பார்க்காத பயணங்கள் இருக்கும். துளாராசி அன்பர்கள் அடுத்த வருஷம் படிக்கிறதுக்கு நிறைய மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போவாங்க. வெளிநாடு, வெளி மாநிலம். இப்போ சென்னையில் இருக்கிறவங்க பெங்களூருக்கு போகலாம், டெல்லிக்கு போகலாம், இல்லை மதுரை, திருச்சி, சவுத் இந்தியாவில் இருக்கிறவங்க இங்கே சென்னைக்கு வரலாம். அந்த மாதிரி படிப்பு விஷயமா டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு, வீட்டில இருந்து வெளியே போய் வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு, படிக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு திடீர் பயணங்கள் நீங்க எதிர்பார்க்காம அடுத்த மாசம், இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ நீங்க மார்ச் மாசத்துல இருக்கிறீங்கன்னா ஏப்ரல் மாசம் ஒரு பெரிய பயணம் பண்ண போறீங்கன்னா அது கடைசி வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. அந்த ஏப்ரல் மாசம் வந்த பிறகுதான் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி திடீர் பயணங்கள் ஏற்படும். இன்னொன்று, கொஞ்சம் வந்து நான் நெகட்டிவும் சொல்றேன், ரைட்டுங்களா? கொஞ்சம் வந்து கொஞ்சம் தப்பு பண்ணலான்னு தோணும், கொஞ்சம் திமிரும் கொஞ்சம் அதிகரிக்கும், ரைட்டுங்களா? என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு சில பேர் அந்த மாதிரி சில தவறுகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்போ ஏதாவது ஒரு ஒரு கொள்ளை அடிக்கிறவங்க, ஏதாவது ரொம்ப மோசமான செயல்களில், தப்பான அரசாங்கத்துக்கு புறம்பான செயலில் ஈடுபடுறவங்களுக்கு அடுத்த வருஷம் ரொம்ப தைரியம் வரும், இதை பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை பண்ணிட்டு சக்சஸ் கூட பார்ப்பாங்க. அந்த மாதிரி அதுக்குன்னு அந்த மாதிரி ஒரு பலன் இருக்குன்றதால நான் சொல்றேன், சரிங்களா? ஆனா அதுக்கப்புறம் மாட்டிப்பீங்க. ஆனா அடுத்த வருஷம் இந்த மாதிரி தவறான சில சேர்க்கையெல்லாம் ஏற்படும். மாந்திரீகம், இந்த பில்லி சூனியம்லாம் இதுக்கு மேலெல்லாம் ஆர்வம் ஏற்படும் அடுத்த வருஷம். இதெல்லாம் பண்ணலாமா, இதெல்லாம் செய்யலாமா, மாந்திரீகம் பண்ணா நம்மளுக்கு நிறைய பணம் வருமா, பெருசாக ஏதாவது பண்ணிடலாமா, இப்போ இருக்கிற லெவல் பத்தாம ஒரு ஆசை எக்ஸ்ட்ரா நம்ம ஏதாவது பண்ணலாமா, எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு பவர் வரா மாதிரி ஏதாச்சும். சில பேருக்கு இது வந்து ரொம்ப ரேரு, ஒரு 100ல ஒருத்தர் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. ஸோ மாந்திரீகம் இந்த மாதிரி பில்லி சூனியம் இது மாதிரி விஷயத்துல சில பேருக்கு ஆர்வம் வரும். இதெல்லாம் பண்ணக்கூடாது. அடுத்த வருஷம் நீங்கள் சில தவறுகளை செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் அனாவசியமா சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். தவறான வழிகளில் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அவரே எல்லாத்தையும் கொடுப்பாரு, அவரே தப்பான வழியை காட்டுவார், ஃபைனலாக அவரே மாட்டி விட்டு போயினே இருப்பார். அப்புறம் கேட்டால் ஏன் சாமி இப்படி பண்ணேன்னு கேட்டால் நீ ஏன் அதை பண்ணேன்னு நம்மளே ப்ளேம் பண்ணுவார். சரிங்களா? அதனால வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்த வருஷம் துளாராசி அன்பர்கள் நிறைய பேர் தொழில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. செக் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்கள், உறவினர்கள், வீட்டில் இருக்கிறவங்க, அப்பா அம்மா இவங்கெல்லாம், அதாவது இது வரைக்கும் வேலைக்கு போயிட்டு இருந்தாலும், இது வரைக்கும் வீட்டில் சும்மா இருந்தாலும், அடுத்த வருஷம் நிறைய துளாராசி அன்பர்கள் தொழில் தொடங்குவீங்க. ரைட்டுங்களா? ஸோ பேசிக்காக அடுத்த வருஷம் சனியோடைய நிலைமை உங்களுக்கு ஃபென்டாஸ்டிக்காக இருக்கு. ரைட்டுங்களா? சூப்பராக இருக்கு. உங்களுக்கு தசாபுக்தி மட்டும் நல்லா இருந்ததுன்னா, உங்களுக்கு இப்போ தசாபுக்தி எல்லாம் நல்லா இருந்ததுன்னா அடுத்த வருஷம் உங்களை கையில் பிடிக்க முடியாது. மிகப்பெரிய ஒரு தனவரவு, பணவரவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்கும். இந்த ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய அமைப்பு. அடுத்த வருஷம் கொஞ்சம் ஜாலியாக தான் இருப்பீங்க. சரிங்களா? இந்த பதிவில் துளாராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி பலனும் 2026 சனியோடைய நிலையை பற்றியும் பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.